வணக்கம் நண்பா, நான் உங்கள் திண்டுக்கல் சதீஸ். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ipl two thousand twenty ஃபைவ்ல மொதல் மேட்ச் நமக்கு கொல்கத்தாவுக்கும் ஆர்சிபிக்கும் நடக்குது. ஸோ அந்த மேட்சோட ப்ரிவியூ வந்து அனலிசிஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெண்டு டீம் வந்து யார் எப்படிப்பட்ட பிளேயிங் லெவலில் போக போகிறாங்க, அது வந்து யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத ஓப்பன் அடிச்சு சொல்ல போகிறோம். நம்ம கூட வந்து விமல் இருக்காரு, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்சம் பாரு.
ஸோ முதல் வந்து பிச்சு ரிப்போர்ட் என்னன்னு சொல்லிடலாம். ஸோ இந்த பிச்சு ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து நல்லா ஸ்விங்குக்கு வந்து எடுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு நல்ல பேட்டிங் ட்ராக்காக தான் இருக்க போகுது அப்படின்னு இது வரைக்கும் நடந்த மேட்சை வச்சு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ வந்து ஆமாம், கேகேஆருக்கு ஹோம் கிரவுண்டு ஒரு ரொம்ப அட்வான்டேஜ்.
K K R home ground
ஸோ ஆல்ரெடி லாஸ்ட் தடவை வந்து அவங்க சாம்பியனு, ஆனால் இந்த தடவை அவங்க டீமெல்லாம் மாறி போயிருக்கு. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம டீம் பற்றி ப்ரிவியூ ஆல்ரெடி வேறு வீடியோவில் கொடுத்துருக்கோம், பார்க்காதவங்க நம்ம இதில் போய் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெதர் ரிப்போர்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மழை வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மழை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ recent update. So orange alert வேறு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு சின்ன வருத்தமான விஷயம். ஏன்னா நாளைக்கு தான் முதல் நாள்.
ஸ்டார்டிங்கே இப்படி யாரா அப்படின்னு இருக்கும்.
ஆமாம், முதல் மேட்சே வந்து மழை வருது, நிறையா ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்குது. இந்த தடவை வந்து எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் வந்து எல்லா கிரவுண்ட்லேயும் வந்து அந்த ஓப்பனிங் செராமணியை வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அதை வந்து பார்க்குறப்ப இந்த ஆரஞ்சு மழை வந்துச்சு ஆரஞ்சு ஆர்மினால அப்படின்னு, ஆரஞ்சு அலர்ட்னால மழை வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கே. ஸோ இதுதான் வந்து அந்த பிச் ரிப்போர்ட்டு, அந்த வெதர் ரிப்போர்ட்டு. ஸோ இப்போ வந்து வென்யூ ரெக்கார்டை வந்து பார்த்துருவோம். ஸோ அந்த பிச்சில் வந்து என்ன அந்த கிரவுண்டில் கொல்கத்தா ஈடன் கார்டனில் என்ன ரெக்கார்டு வந்திருக்குங்கிறத பார்த்துடலாம். இது வரைக்கும் அங்கே வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு மேட்ச் ஆடி இருக்காங்க. அந்த தொண்ணூத்தஞ்சு மேட்ச்சில் வந்து பேட்டிங் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தொம்பது மேட்சும், பேட்டிங் செகண்ட் வந்து ஒரு ஐம்பத்தாறு மேட்ச் சேஸ் பண்ணுறப்ப வின் பண்ணிருக்காங்க. ஸோ அட்வான்டேஜ் எதுன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட்டிங் பிடிக்கிற டீம் தான் வந்து அதிகமாக ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறத ரெக்கார்டு சொல்லுது. ஸோ அதே மாதிரி ஆவரேஜ் ஸ்கோர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சா நூற்றி அறுபத்தேழு, அதான் ஆவரேஜ் ஸ்கோராக இருக்குது. ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டில் வந்து two sixty one for six அடிச்சிருக்காங்க. அடுத்து லோயஸ்ட் ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா rcb வந்து நாற்பத்தொம்பதுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க ஒரு தடவை. ஸோ இதுதான் வந்து அந்த கிரவுண்டை பற்றி. சரி, லாஸ்ட் அஞ்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஈடன் கார்டனில் ஆவரேஜ் ரன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாலுங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது என்ன தெரியுது உங்களுக்குன்னா, இப்போ லாஸ்ட்டாக வந்து அஞ்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி இரநூறுக்கு மேலே அடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஹை ஸ்கோர் கிரவுண்டாக தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்? ஸோ டோட்டல் விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு விக்கெட் தான் எடுத்திருக்காங்க. அந்த நான் அஞ்சு இன்னிங்ஸையும் சேர்த்து நாற்பத்தஞ்சு விக்கெட் தான் எடுத்திருக்காங்க. ஸோ அஞ்சு மேட்சும் சேர்த்து நாற்பத்தஞ்சு விக்கெட்னா எவ்வளோ விக்கெட் இருக்குன்னு நீயே பார்த்துக்க. ரெண்டு இன்னிங்ஸும் சேர்த்து, ஆனால் வெறும் நாற்பத்தஞ்சு விக்கெட் தான் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பவுலிங்க்கு ஒரு இருபத்தேழு விக்கெட் கிடச்சிருக்கு, ஸ்பின் பவுலிங்க்கு வந்து ஒரு பதினெட்டு விக்கெட் கிடச்சிருக்கு. ஸோ அட்வான்டேஜ் எதுக்கு பார்த்தீங்கன்னா பேஸ் பவுலிங் தான். ஏன்னா அந்த ஓப்பனிங்கில் வந்து அந்த ஸ்விங் எடுக்குதுங்கிறனால அந்த ஓப்பனிங்லேயே வந்து ரெண்டு மூணு விக்கெட்டை வந்து பேஸ் பேஸ் பவுலர்னால எடுக்க முடியும். ஸோ அப்படி பார்த்தப்ப இந்த டீமை வந்து யார் யாருக்கு எப்படி எடுக்க போகிறாங்கிறத நான் வந்து நம்ம வந்து ஸ்குவாடை பார்க்குறப்ப சொல்லிடலாம். பிளேயிங் லெவனை சரி பண்ணி பிளேயிங் லெவனை வந்து கொல்கத்தாவோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்குன்னு நீ நினைக்கிறேன், அதை சொல்லிடு. அதுக்கப்புறம் நான் வந்து ஆர்சிபியோட பிளேயிங் லெவன் நான் சொல்கிறேன்.
Sunil Narine, Quinton de Kock opening.
Okay,
One டவுனில் பா அஜிங்க்யா ரஹானே, கேப்டனும் கேப்டனும் அவர் தான்.
ம் ஆமாம்,
நெக்ஸ்ட் ஒன் டவுனில் வெங்கடேஷ் ஐயர், அதுக்கப்புறம் ரிங்கு ரிங்கு சிங்கு, ஃபினிஷிங்க்கு ஆண்ட்ரே ரசல், ரெண்டு பேரும் ஃபினிஷிங் ரோல் பார்த்துப்பாங்க.
ம் ஆமாம்,
அதுக்கப்புறம் ரமன்தீப் சிங்கும் வருவார் ஆல்ரவுண்டருக்கு. அவர் தேவைன்னா அவர் எனக்கு தெரிஞ்ச அவர் தேவைப்பட மாட்டார்னு நினைக்கிறேன். பேட்டிங்கில்
இல்லை பிளேயிங் லெவன் ஆடுவார்ல கண்டிப்பாக.
பிளேயிங் லெவலில் விளையாடுவாங்க.
ஆமாம், ம்
நெக்ஸ்ட் வந்து ஹர்ஷித் ராணா ஹர்ஷித் ராணா ஹர்ஷித் ராணா Anrich Nortje, Vaibhav, Varun Chakravarthy and Vaibhav விளையாடுவாங்க.
ம் ஆ ஸோ ஆண்ட்ரிச் நோக்கியா firstmatch ஆடுவாருங்கிறியா?
ம்
ஓகே, இப்போ இந்த சொன்ன பிளேயிங்கில் தான் நானும் மேக்ஸிமம் போக போகிறேன். ஏன்னா அதான் அதுதான் வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் சொல்லியிருந்தோம் முன்னாடி. ஸோ இந்த மேட்சுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேயிங் லெவலில் தான் போக போகிறாங்க. இதில் என்னன்னா இம்பேக்ட் பிளேயராக வந்து சப்போஸ் அவங்களுக்கு பேட்டிங் வேணும்னா அந்த அங்கிரிஸ் ரகுவன்சி அங்கிரிஸ் ரகுவன்சி ஸோ ரகுவன்சி தான் கண்டிப்பாக போன வருஷமே நல்லா ஆடினார்.
சூரியவம்சி, ரகுவன்ஷ் ரகுவன்ஷி
அந்த ஃபோர்த் ரவுண்டில் வந்து நல்லாவே ஆடினார்.
ம் அவங்க விளையாட வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஸோ இந்த வருஷம் அவர் தான் ஆட போகிறாரு. ம் அப்படி இல்லை அவங்களுக்கு பேட்டிங் நல்லா விக்கெட் விழுகல நல்லா ஆடிட்டாங்க அப்படின்னா அவங்க பவுலிங் வேணால் கொண்டு வரலாம்.
இதில் முக்கியமாக பார்த்தா டாஸ் ரொம்ப முக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், டாஸ் ரொம்ப முக்கியமாக இருக்கும். டாஸில் வந்து பேட் யார் டாஸ் பண்ணாலும் சேசிங் தான் பண்ண போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிறேன்?
ம் யார் டாஸ் வின் பண்ணாலும் பவுல் ஃபர்ஸ்ட்டு.
ஸோ இதுதான் வந்து கேகேரோட பிளேயிங் லெவனாக இருக்கும். சரி, நம்ம இதோட வந்து ஆர்சிபியோட பிளேயிங் லெவனை பார்த்துருவோமே.
ம்
ஆர்சிபியோட பிளேயிங் நான் சொல்லிடுறேன். Virat Kohli with Phil Salt. இதில் ஒன்று ஒரு காமெடினா பில் சால்ட் போன வருஷம் வந்து கேகேஆர் ஆனார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு அப்படியே ஆட போகிறாரு. ஆல்ரெடி அவருக்கு வந்து அந்த பிச்சு ப நல்லா பழக்கப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து அவருக்கு ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும். ஆல்ரெடி போன வருஷம் நல்லா ரன் அடிச்சார். ஸோ இந்த வருஷம் வந்து நல்லா ரன் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரீம் லெவன் விளாட்றவங்க கண்டிப்பாக அந்த பில் சால்ட்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. So Virat Kohli Phil Salt opening one day one Rajat Patidar. Suppose Devdutt Padikkal கூட அவங்க இம்பேக்ட் பிளேயராக கொண்டு வந்து சப்போஸ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறாங்க ஆர்சிபினா எனக்கு தெரிஞ்சு தேவ்தத் படிக்கல ஒன் டே ஒன் இறக்குற வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா ரஜத் பட்டிதார். அதுக்கப்புறம்
தேவ்தத் படிக்கல் ஒன் டவுன் இல்லையா?
ஆமாம், ரஜத் பட்டிதார் நாலாவது இடத்துக்கு வருவார். ஸ்பின் இப்போ சப்போஸ் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா விக்கெட் போயிடுச்சுன்னு வைங்க, ரஜத் பட்டிதார் வந்து அந்த அளவுக்கு பேஸ் பவுலிங் ஆடுவார் சொல்ல முடியாது. ஆனால் ஸ்பின் ஹிட்டிங் நல்லா இருக்குது. அவர் அந்த இடம் வந்து இன்னும் நல்லா ரன் அடிப்பார்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து தேவ்தத் படிக்கல இம்பேக்ட் சப்பாக வச்சிருப்பாங்க. சப்போஸ் விக்கெட் ஓப்பனிங்லேயே ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டாங்க, விராட் kohli யும்
தெரிஞ்சு ஸ்டார்டிங்கில் அவ்வளோ சீக்கிரமாக எடுத்துகிட்டு வருவாங்களான்றது எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு டவுட்.
ம்
எனக்கு தெரிஞ்சு வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அது அப்போ தேவ்தத் படிக்கல் பிளேயிங் லெவன்லேயே இருக்க மாட்டாருங்கிற மாதிரி சொல்கிறேன்.
பார்ப்போம். ம்
சரி, என்னோட பிளேயிங் லெவனை சொல்கிறேன், அதுக்கப்புறம் இம்பேக்ட் சப்பை பற்றி பேசுவோம். So Virat Kohli, Phil Salt, Rajat Patidar, அதுக்கப்புறம் ஜித்தேஷ் சர்மா, லிவிங்ஸ்டன்னு, டிம் டேவிட் அதோட முடிப்பாங்க.
ம்
அதுக்கப்புறம் குருணால் பாண்டியா, புவனேஸ்வர் குமார், ரசிக்தார் சலாம், யாஸ் தயால், ஹெசல்வுட். ஸோ இதுதான் வந்து அவங்களோட பிளேயிங் லெவனாக இருக்கும். ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் சப்போஸ் சப்போஸ் உங்களுக்கு அதான் சொன்னேன், பேட்டிங்கில் வீக்னா அவங்க தேவ்தத் படிக்கல கொண்டு வருவாங்க. இல்லை பவுலிங் அவங்களுக்கு வேணும்னா சுயாஸ் சர்மா இல்லை சுப்னல் சிங் ரெண்டு பேருமே கொண்டு வருவாங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஓப் பிளேயிங் லெவன்லேயே சுயன் சர்மா வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
சுயாஸ் சர்மானா
ஏன்னா கொல்கட்டாவில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஹாஃபில் ஸ்பின் அவ்வளோ ஹெல்ப் ஹெல்ப் ஆகாது, ஏன்னா டியூ வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டில் குருணால் பாண்டியா விட்டா வேறு யாரும் பெருசாக யாரும் இல்லை. ஸோ இன்னொரு மெயின் ஸ்பின்னராக எனக்கு தெரிஞ்சு சுயாஷ் சர்மா கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் வந்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம் அப்போ யாரை வெளியே கொண்டு வருவாங்க? வெளியே உட்காந்துருக்கிறது யார்? இம்பேக்ட் சப்பா உள்ள வர்றது யார்?
இம்பேக்ட் சபா இல்லை வர்றது ஸ்வப்னில் இருக்காங்க, அவங்க வருவாங்க. அப்படி இல்லைனாக்கா தேவ்தத் படிக்கல், ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்களை யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், இல்லை ஓகே. அப்புறம் நம்ம பிளேயிங் ஒன்று சொல்கிறோன்னா அதில் வந்து ஏழு இடத்துல குருணால் பண்ண, ஏழாவதுல குருணால், எட்டு புவனேஷ், ஒம்பது ரசிக்தார் சலாமு, பத்து யாஸ் தயால்.
ம் இல்லை, குருணால் பாண்டியா வந்து நம்பர் ஃபோர் அந்த மாதிரி வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரஜத் பட்டிதார், அதுக்கப்புறம் குருணால் பாண்டியா. ஏன்னா மிடில் ஆர்டரில் விக்கெட் போச்சுனாக்கா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி கொஞ்சம் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஸ்ட்ரைக் ரேட்டில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு குருணால் பாண்டியா மிடில் கரெக்டாக இருப்பார்.
ம்
ஃபினிஷரில் அவர் அந்த அளவுக்கு பவர் இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
விக்கெட்டு ஃபினிஷரில் பவர் இல்லை. நம்ம வந்து
So Jitesh Jitesh Sharma, Tim David finishing role.
ம் லிவிங்ஸ்டனு, ஜிதேஷ் சர்மா டிம் டேவிட் கடைசியாக மூணு வருவாங்க, இல்லை குருணால் பாண்டியா முன்னாடி போயிடுவாங்கிற.
கடைசி மேலே மேலே போயிடுவாங்க.
சரி, குருணால் பாண்டியா அப்படி மேலே போனால் கூட அதான் சொல்கிறேன், மொத்தமாக அந்த ஏழு பிளேஸ் போந்தால் ஏழு பிளேஸ் குருணால் பாண்டியா வரைக்கும் வந்துடுது.
ம்
அதுக்கப்புறம் எட்டில் வந்து புவனேஸ்வர் குமார், ஒம்போதில் அந்த ரசிக்தார் சலாமா நல்லா ஃபாஸ்ட் பவுலிங் போடுறாரு, அவரை கண்டிப்பாக உட்கார வைக்க மாட்டாங்க.
ம்
ஸோ அதுக்கப்புறம் யாஸ் தயால் போன வருஷம் நல்லா பண்ணார் ஆர்சிபிக்கு. ஸோ அதனால் ராஸ் யாஸ் தயால் வந்துடுவாங்க. பதினோராவது வந்து பதினோராவது பிளேஸ் வந்து ஹெசல்வுட்டு கண்டிப்பாக ஆடி தான் ஆகணும்.
ஹேசல்
ஸோ அதனால் அவங்க பதினோரு பேர். இதில் ஃபாரின் பிளேயர் யார்? ஹெசல்வுட்டு, டிம் டேவிட்டு, லிவிங்ஸ்டன் மூணு, பில் சால்ட்டு ஒன்று நாலு. ஸோ பவுலிங் இது முடிஞ்சிருச்சு. ஸோ பதினோரு பிளேயர் மொத்தமாக வந்துருச்சு.
இல்லை, ரஷீக் தயாலு, ரஷீக்தர் சல்மான் வந்து இந்த பிச்சில் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். புவனேஸ்வர் குமார், ஹேசல்வுட் ஸ்டார்டிங்கில் போட்டுப்பாங்க.
ம்
ஃபினிஷிங்லேயும் யஷ் தயாலு, புவனேஸ்வர் குமார் இருக்காங்க. ஸோ பவுலிங் ஃபாஸ்ட் பவுலிங் திருப்பி இன்னொரு அடிஷ்னலாக ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் தேவையா அப்படின்றது தான் யோசிக்கணும்.
சரி, அப்போ நீ என்ன நினைக்கிற, ரசிதா சலாமுக்கு பதில் சுயாஸ் சர்மாவை டேரெக்டாக பிளேயிங்கில் விளாடுவாங்க.
இம்ப ஆ
ஸோ ரசிதா சலாம் வேணால் இம்பாக்ட் சப்ல வச்சுக்கலாம்.
ம்
சப்போஸ் எடுபடலை அப்படிங்கிற மாதிரி வேணா வேணா மாற்றிக்கலாங்கிற.
ஆ ஆமாம்,
ஓகே, ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரசிதா சலாமோட ஸ்டார்டிங்லேயே போவாங்கன்னு தான் நினைக்கிறேன். சரி, எனிவே இதான் வந்து RCB அண்ட் கேகேஆரோட, ஏன்னா firstmatch ஆனால் தெரிஞ்சிடும் எந்த மாதிரி ஐடியாலஜியில் இருக்காங்கன்னு.
வெயிட் பண்ணி பார்ப்போம். ம்
ஸோ இதான் RCB கேகேஆரோட வந்து டீம் பிளேயிங் லெவனாக இருக்கும். ஸோ இதில் வந்து யாருக்கு எடுபட போகுதுன்னா விராட் kohli, பில் சால்ட்டு இவங்க ரெண்டு பேத்துக்கு கிளிக் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் விராட் kohli வந்து ஓப்பனிங் மேட்சஸ் எல்லாமே நல்லா விளாண்டுருக்காரு எவரி சீசனு. ஒரு தடவை ரெண்டு தடவை தான் ஃபெயிலியராக இருக்காரு, மற்றபடி எல்லாத்துலையும் நல்லா ஸ்கோர் அடிச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே சுனில் நரேன் இருக்காரு. ஸோ சுனில் நரேன் எப்படி அடிக்க போறாருங்கிறத பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. போன வருஷம் வந்து நான் ஒரு அடி அடிச்சார். ஸோ இந்த வருஷம் எப்படி சுனில் நரேன் அடிக்க போறாருன்றது.
கண்டினியூ ஆகுமா அப்படின்னு தெரியல.
சரி, உனக்கு இப்போ அந்த விராட் ஆர்சிபியில் எந்த எந்த பிளேயர் வந்து வாட்ச் அவுட்டு இந்த மேட்ச்சு, கேகேஆரில் எந்த பிளேயர் வாட்ச் அவுட், நல்ல பிளேயர், இந்த பிளேயரை வந்து நிறைய ரன் அடிக்க போறாரு, அந்த பிளேயர் விக்கெட் எடுக்க போறாரு, மே டேர்னிங் பாயிண்டாக மேட்சவே திருப்ப போறாரு அப்படிங்கிறவர் யாரா நினைக்கிறேன்?
இல்லை, நான் மேட்ச்சு இந்த மேட்ச் மட்டும் பார்க்கல, சீசன் ஃபுல்லாகவே பா பாக் சீசன் ஃபுல்லாக இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா திச்சே ஜித்தேஷ் சர்மா அண்ட் புவனேஸ்வர் குமார் இவங்க ரெண்டு பேரோட இம்பேக்ட் ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபில் சால்ட்டு, விராட் kohli ஆப்வியஸாக எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்க டிபெண்ட் பண்ணியிருக்கிறது பார்த்தாக்கா அந்த மிடில் ஆர்டரில் குருணால் பாண்டியா, ஜித்தேஷ் சர்மா அண்ட் பவுலிங்கில் புவனேஸ்வர் குமார்.
ம்
இவங்க மூணு பேரில் யாராவது ரெண்டு பேர் இல்லை ஒருத்தர் கொஞ்சம் ஃப்ளாப் ஆனாலே அவங்க டீம் அவ்வளோதான்.
ஆனால் இப்போ என்ன சொன்ன, நாளைக்கு மேட்ச்சில் யார் வந்து மேட்சை ஜெயிக்க வைக்க போகிறா, இந்த டீமுக்கு அந்த டீமுக்கு, அவ்வளோதான். சிம்பிளாக சொன்னால் முடிச்சிடலாம் நம்ம இந்த வீடியோ.
Hazlewood, Bhuvneshwar Kumar.
ஆர்சிபிக்கு கெசல் விட்டு அண்டு புவனேஸ்வர் குமார், கேகேஆருக்கு
Bhuvneshwar Kumar. K K R obvious match winner Russell and Sunil Narine.
So அவங்க ரெண்டு பேர் தான் அந்த நாளைக்கு மேட்சுக்கு வந்து டேக் ஓவர் பண்ண போகிறாங்க. இங்கே வந்து ஹெசல் விட்டு புவனேஸ்வர் குமார் வந்து இது பண்ண போகிறாங்கிறாங்க. நான் வந்து
கேகேஆருக்கு வருண் சக்கரவர்த்தியும் இன்க்ளூடு. வருண் சக்
அப்போ இன்றைக்கி வந்து நல்ல பிளேயர் அப்புறம் எடுத்து முன்னாடி அந்த அந்த டாப் த்ரீ பிளேயரை சொல்லிடுவேன். அப்புறம் வந்து நான் வந்து ஒரே பிளேயர் மேட்ச் நீங்கள் இந்த பிளேயர் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக நாளைக்கு வந்து அடித்து மேட்சை வின் பண்ண போகிறாரு, இல்லை இந்த பிளேயர் வந்து விக்கெட் எடுத்து மேட்சை மாற்ற போகிறாரு அப்படின்னு யாரா நினைக்கிறேன்?
ம்
ரஜத் பட்டி தான் நாளைக்கு அடிப்பார மாட்டாரா? அதை சொல்லு.
ரஜத் பட்டிதார் இல்லை.
ஆ அடிக்க மாட்டாரா?
ம்
ஆ ஸோ ரஜத் பட்டிதார் வந்து ஏன் அடிக்க மாட்டாருன்னு மாதிரி சொன்னால் கொஞ்சம் கேப்டன்ஷிப் ப்ரெஷர், மொதல் மேட்ச் எப்படி இறங்க போகிறாங்க, கொஞ்சம் நர்வஸாக இருப்பார். அதே மாதிரி வந்து இங்கே ஸ்பின் அட்டாக் அவர் வந்து நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்பின், மற்ற டீமில் இருக்க மாதிரி அவர் அரை ஸ்பின் கிடையாது. இங்கே ரெண்டு கன் ஸ்பின்னர் இருக்காங்க. அது ஆமாம், அது அந்த அந்த மாதிரி அடிப்பாரான்னு சொல்ல முடியாது.
அடித்தா சுனில் நரேன் அடிக்கணும், வருண் சக்கரவர்த்தி அடிக்கணும்.
ஸோ அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு மேட்சை மாற்ற போகிறது எனக்கு என்னமோ அந்த பில்சால்ட் ஓப்பனிங்கில் வந்து rcb ஒரு அடி அடிக்க போகிறாரு அப்படின்னு தோணுது எனக்கு. அப்படி தோணுது பர்சனலாக. அது மற்றபடி கொல்கத்தாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எனக்கு யாரும் சொல்கிறதுக்கு தெரியல, எல்லாமே நிறையா மேட்ச் வின்னர்ஸ் இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு யாரும் தெரியல. நாளைக்கு மேட்ச்சில் யார் ஜெயிப்பா நீ நினைக்கிறேன்?
எனக்கு தெரிஞ்சு கேகேஆர் சான்ஸ் அதிகம். கேகேஆர் வின்னிங்.
நான் வந்து ம் நான் வந்து rcb வின்னுங்கிறேன். ஸோ மொதல் மேட்ச் நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து rcb வந்து firstmatch win பண்ணுது. செகண்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா சரி, அடுத்து இவர் வந்து விமல் என்ன சொல்கிறாரு, rcb KKR win பண்ணுதுன்னு சொல்கிறாரு.
KKR win.
சரி, இதை ஆ
ஏன்னா செக் இவங்க வந்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பின்னர் அந்த மாதிரி யாரும் இல்லை. செகண்ட் ஹாஃபில் சப்போஸ் இவங்க டாஸ் லூஸ் பண்ணிட்டாங்கன்னா செகண்ட் பவுலிங் பண்ணோன்னா இவங்ககிட்ட பவுலிங் யாரும் இல்லை.
ம்
அதே சுனில் நாராயணும் வருண் சக்கரவர்த்தி செகண்ட் ஹாஃப்லேயும் நல்லா பவுல் பண்ணும் பவுல் பண்ணுவாங்க ஸ்பின் பவுலிங். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கேப்டனும் பார்த்தா ரஜத் பட்டிதார் ஒரு புது கேப்டன், இங்கே கேப்டன் அஜிங்க்யா ரஹானே.
சி ஓவராலாக பார்த்தா ஸ்ட்ராங்கான டீம் இப்போக்கி இந்த ரெண்டு டீமை கம்பேர் பண்ணுறப்ப ஸ்லைட்லி அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆருக்கு தான்.
கேகேஆருக்கு இருக்குது அட்வான்டேஜ். ஸோ நான் வின் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் நான் என்ன நினைக்கிறேன், நீ அதை சொல்கிற, நான் என்ன சொல்கிறேன், இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு எக்ஸ்பெக்ட் மைண்டுக்குள்ள ஏழாம் அறிவு சொல்கிறது மாதிரி rcb நாளைக்கு வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சி கொடுக்க போதும் முதல் மேட்ச் வின் பண்ணி அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க நாளைக்கு டாஸை வின் பண்ண போகிறாங்க, செகண்ட் பேட்டிங் பிடிக்க போகிறாங்க, சேஸ் பண்ணி ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு யார் ஜெயிக்காங்கிறத பார்த்து நாளைக்கு மேட்ச் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு review போடுவோம். ஸோ நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு பாய் பாய், thank you.